வணக்கம்.
வணக்கம்.
ஒருத்தருடைய பெயர் சொன்னதும் நீங்க வந்து ரொம்ப அப்பட்டமாக ராசி நட்சத்திரத்துல இருந்து A to Z எல்லாமே சொல்றீங்க. இது எப்படி உங்களுக்குள்ள வந்தது? இது
நம்ம சின்ன வயசுல இருந்தே சாமி ஆடுற பையன் சொல்லியிருக்கேன். பத்தாக்குறைக்கு கௌமாரி காட்சி கொடுத்ததுல இருந்து அது வரைக்கும் நம்மளும் ஜாதகம் பார்த்தோம். இன்னைக்கு கௌமாரி காட்சி கொடுத்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அந்த சிலையை வச்சு நம்ம வந்து வழிபடுறோம், தாத்தா பாட்டியை வழிபடுறோம், முன்னோர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கப்புறம் எனக்கு வந்து வாக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒருத்தவங்க ஒரு பேர் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தனுக்கு சூரியனுடைய பேர் வருது, அரசன், இந்த மாதிரி சூரியன் சம்பந்தப்பட்ட பேர் வந்துருச்சுனாலே நான் நினச்சிக்குவேன், உங்கள் அப்பா குடும்பத்தில் வந்து கல்யாணம் லேட்டு, கல்யாணம் ஆனால் குழந்தை லேட்டு,
ம். ம். ம்.
திருமணம் குழந்தை சம்பந்தம். ஏன்னா சூரியன் வந்து 5ஆம் இடத்துக்கு அதிபதி.
ம்.
இன்னொன்று சூரியன் உச்சமாக இருக்கிற இடத்துல வந்து சனி நீச்சம். அப்போ அந்த இடத்துல சனி நீச்சம் அப்படின்னா அந்த சின்ன வயசுல கல்யாணம் ஆகாம, ஒரு கல்யாணமே ஆகாம இருக்கிறது.
ம். ம்.
சில பேர் அப்பா குடும்பத்துல வந்து சின்ன வயசுல இறந்து போறது, இந்த விஷயங்கள் இருக்கும்.
ம்.
அப்போ அதுக்கு சார்ந்த குடும்பத்தையும் கொடுத்துருக்கும். அதனால அதை நான் கேட்டுக்குவேன். அந்த பேர் எடுக்கும்போது அந்த கிரகத்தை வச்சு அவங்க கிட்ட ஒரு 3 நம்பர் கேட்கும்போது அதை வச்சு ஜாதகத்துல இது என்ன கிரகத்துக்கு ஓகே, இந்த கிரகம் எதுக்கு நெகட்டிவ் அதை எடுத்துருவேன். இன்னொரு கிரக நம்பர் சொல்லும்போது அதுக்கு இந்த நம்பருக்கு இந்த கிரகம், இந்த கிரகத்துக்கு என்ன நெகட்டிவ் பாசிட்டிவ்னு எடுத்துட்டு அதுக்கு என்ன உறவு, இவங்க எந்த வழி உறவை விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துருவேன்.
ம்.
இப்போ ஒருத்தங்க புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கன்னா அது எல்லாருமே சொல்லிடுவாங்க, ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு பிறந்த நட்சத்திரம்.
ம்.
புனர்பூசம் சுவாதி அவிட்டங்கிறது நான் வந்து திருக்கணிதத்துல வந்து டைமிங்கை தான் தப்புன்னு சொல்லுவேனே தவிர ஒவ்வொரு இடத்துலையும் நல்லது எதுவும் அதை தேடி எடுத்துப்பேன். இப்போ புனர்பூசம் சுவாதி அவிட்டம் அப்படின்னு சொல்லி யாராவது இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல உங்க குடும்பத்துல யாரு எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா, இப்போ கேட்கிற ஒரு ஆணா இருக்கு அப்படின்னு சொன்னா புனர்பூச சுவாதி.
ம். ம்.
அப்போ இவர் எத்தனாவது நம்பர் சொன்னார், அதாவது முதல் நம்பர், ரெண்டாவது நம்பர், அவங்க பேர் இப்படி வரும்போது உங்கள் தாய் வழியா தந்தை வழியா எந்த குடும்பம் ரொம்ப பெருசு. ஏன்னா புனர்பூசம் சுவாதி அவிட்டம் அப்படிங்கிறது சனியினுடைய கர்மான்னு அதுல சொல்லிடுவான். அப்ப சனினா என்னன்னா பெருசு, கோளும் பெருசு, குடும்பமும் பெருசு. இதுல நிறைய பேர் சின்ன வயசுல பிறந்து இறந்துருவான், 120 வயசு வரைக்கும் வாழ்றவன் இருப்பான்.
ம். ம்.
சில பேருக்கு வந்து ஹேண்டிகேப்டா இருப்பான், சில பேருக்கு அந்த சனி கனெக்ஷன் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்கள் இருக்கும். அப்போ சனி எந்தெந்த கட்டத்துல உச்சம் நீச்சம் மொத்தத்தையும் எடுப்பேன். ஒரு ஜாதக கட்டத்துக்குள்ள போட்டுட்டு இவங்களுக்கு சனி உச்சம் நீச்சம்னா அதுல ஆல்ரெடி பொதுவா அந்த காலத்துல என்ன நிர்ணயிக்கப்பட்டதோ அந்த இடத்துல கிரகம் இல்லைனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யுங்கிறது கணக்கு. இப்ப இது என் வீடு சொந்த வீடு அப்படின்னா இங்க எத்தனை பேர் குடியிருந்தாலும் என்னுடைய ஆளுமை இருக்கும் அப்படிங்கிற கணக்கு. நீ எந்த லக்னத்துல வேணாலும் பிறந்துக்கோ, உன் லக்னத்துல அந்த கிரகம் இல்லைனாலும் அதனுடைய ஆளுமை திறன் இருக்கும். அப்போ என்னைக்குமே சொந்த வீட்டினுடைய பலன் இருக்கும். அப்போ அதை நம்ம தேடும்போது ஜெயிச்சிடலாம் ஏன்னா அது இல்லை, அந்த வீட்டுல இல்லை. அப்ப நான் சொந்த வீட்டுல இல்லைன்னு அர்த்தம். அப்ப நான் சொந்த வீட்டுக்கு வரும்போது எப்ப எனக்கு இந்த வீடு தேவை இருக்கு அப்படின்னு நான் எடுத்துக்கணும் அப்படின்னா நான் அந்த இடத்துக்கு போகணும். அப்போ அவங்களுக்கு எந்த கிரகம் கெட்டு இருக்குங்கிற அந்த வார்த்தையை சொல்லிட்டு கரெக்டா அந்த இடம் உன் சொந்த வீடு, நீ அங்க போ, உனக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிடு. இதனாலதான் எனக்கு சொல்ற விஷயங்கள் பலிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னா தம்பி, தங்கச்சி, சித்தப்பா, சித்தி.
ம் ம்
செவ்வாய்னா நம்ம உடம்புல ரத்தம், செவ்வாய்னா இங்க அசையும் சொத்து, அசையாத சொத்து, நிலம் சம்பந்தப்பட்டது. செவ்வாய்ங்கிறது பிளட் ரிலேஷன் சம்பந்தப்பட்டது. அப்போ ஒருத்தன் வந்து 9ஆம் நம்பர் சொல்றான், அது அவன் வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டானா அது சம்பந்தப்பட்ட அப்பா வழி குடும்பம் ஆயிடும்.
ம்
ரெண்டாவது சொல்லிட்டானா அம்மா வழி குடும்பம் ஆயிடும். மூணாவது சொல்லிட்டானா கண்டிப்பா அது அப்பாவுக்கு அப்பா, தாத்தா வழியில தான் இந்த பிரச்சனை இருக்கு, இது தாய் வழியா தகப்பன் வழியான்னு எடுத்து அதுக்கு வந்து நம்ம அதை எடுத்துட்டு அப்ப அந்த வீட்டுக்கு நீ போ, அது சம்பந்தப்பட்டதுனாலதான் உனக்கு இவ்வளவு பிரச்சனை வாழ்க்கையில வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு தான் நான் பூர்வீகம்.
ம்
இந்த பூர்வீகத்துக்கு சம்பந்த அந்த செவ்வாய் சித்தப்பா, இப்ப நான் தாத்தா பாட்டின்னு ஒரு 16 பேர் போடுறேன்னா இதுல உங்களுக்கு அந்த 16 வழியில ஒரு வீடு தான் கெட்டு போயிருக்கணும். அந்த வீடு எது கண்டுபிடிச்சோம்னா அது சொந்த வீடு.
ம்
இவன் போல போயிட்டானா அது ஆக்டிவேட் ஆயிடும். அப்ப அவனுக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். இப்போ ஒரு நெகட்டிவ் இருக்குன்னா நம்ம விட்டது தான், நம்மளுடைய கவனக்குறைவு தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை காரணம். நம்ம பூர்வீகத்துல இருந்து இங்க வந்துட்டு நிறைய மறந்துட்டோம். மறதி வியாதி, ஓகேங்களா? நிறைய பேருக்கு நம்ம ஒரு விஷயம் அப்படின்னா என்னமோ பேச நினைச்சேன் மறந்துட்டேப்பா, நல்ல விஷயத்தை விட்டுட்டானா போச்சு.
ம்
அதே மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம போய் சேரணும், அந்த இடத்த மறந்துட்டோம்னா வழி தெரியாது. ஆனா திருப்பி அந்த இடத்த தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நமக்கு நல்லா இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு கிரகம், சூரியன்னா ஒண்ணு, செவ்வாய்னா ஒண்ணு, உங்களுக்கு சனினா பெரியம்மா, பெரியப்பா, அக்கா, அண்ணன்.
ம் ம் ம்
இப்போ ஒருத்தங்களுக்கு ஜாதகத்துல சனி நீச்சமாவே இருந்ததுனாலே அவங்களுக்கு பொதுவாகவே பெரியம்மா, பெரியப்பா, அப்பா கூட பிறந்த அண்ணன், இவங்க லைஃப்ல ட்ராஜடி. சில பேரை என்ன பண்ணணும்னா வெளிநாட்டுக்கு அனுப்பிடும்.
ம்
ஒரு சிலருக்கு வந்து அந்த ஆயில் ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்களுக்கு அந்த அந்த லக்னத்தினுடைய அதிபதியோ இல்ல வேற ஏதோ ஒரு பார்வை இருக்கு அப்படின்னா அவனை உயிர் போறதுக்கு தகுந்த மாதிரி என்ன அனுப்பும்னா இந்த உலகம் 3 வகையில பிரிக்குங்க. ஒண்ணு, அந்த பூர்வீகத்திலிருந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடும். இன்னொன்னு, உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, நீ யாரோ நான் யாரோன்னு பிரிச்சிடும்.
ம்
இன்னொன்னு மொத்தமா தூங்கிடும். மொத்தத்துல உன்னை பிரிக்கணும். இதுக்கு தான் அந்த ஜாதகக்காரன் அந்த காலத்துல சொல்லுவாங்க, டே நீ ஒரு இத்தனை வருஷத்துக்கு தனியா போய் எங்கேயா தங்கி இருந்து வேலை பாரு, ஒரு கொஞ்சம் நேர காலம் சரியில்லைடா, நீ ஒரு 10 வருஷம் நீ வெளியில இரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்தினுடைய அந்த தசாபுத்தி வரும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் சண்டை வருது முன்ன பின்ன. அதாவது அந்த காலத்துல எல்லாம் இப்படிதான் நடக்குங்கிறத விட இதை தடுக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்தாங்க. வெள்ளம் வருதுன்னா இங்க வந்து இயற்கையினுடைய சீற்றத்தை எப்படி தடுக்க முடியாதோ அதே மாதிரி பிறப்பின் சாட்டை உனக்கு தடுக்க முடியாதுன்னா அதுக்கு வழி இருக்கு.
அதுக்கு தான் அந்த காலத்துல ஜாதகம் பார்த்தாங்க. ஐயா இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க, உன்னை பிரிக்கிற மாதிரி இருக்கு, உன்னை நீ பூர்வீகம் போயிடு, ஆனா அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் உடனே குறையாது. இன்னொரு கிரகம் அந்த குரு பார்வைங்கிறது அதுதான் வருஷத்துக்கு ஒருக்கா அந்த பார்வை பலன் வரும்போது அது குளூமா மாறும். அப்போ சண்டை வந்தாலும் தெரியாது. அப்போ அந்த டைம்ல சேர்த்து வைப்பாங்க. சந்திரன் பார்வை இருக்கு, டேய் வாடா கொஞ்சம் சப்போர்ட் இருக்கு, அப்ப தாய் வழி உறவுகள் சப்போர்ட் வருது உனக்கு. அதே மாதிரி சூரியனுடைய பார்வை வருதுன்னு டேய் தாப்பன் வழி சப்போர்ட் வருது, டேய் இது உனக்கு 6ஆம் இடத்துல போயிருக்கு, கெட்டு போயிருக்கு, 6ஆம் இடம் தாய் மாமன், டேய் தாய் மாமன் வழியில் உள்ள அப்ப வீடு, அப்ப நீ அந்த வழிக்கு போயிட்டு அந்த சாமியை கும்பிடு. அந்த காலத்துல என்ன சொல்லிட்டாங்கன்னா சாமின்னா பயபக்தி இருக்கும் அப்படின்னு.
ம்
அறிவியல் தான் ஆன்மீகம். அறிவியல் என்பது ஆன்மீகம். அறிவியலை ஆன்மீகமாக கொடுத்தவர் நம் முன்னோர். இன்று அதே அறிவியலை பயன்படுத்தாம அது வெறும் எக்யூப்மெண்ட்ஸுக்கு மட்டுமே பயன்படுத்துறோம், ஆடம்பரத்துக்கு மட்டும்.
ம்
இன்றைக்கு அறிவியல் என்பது ஆடம்பரம், அன்றைக்கு அறிவியல் என்பது ஆன்மீகம். இன்னைக்கு அறிவியல் என்பது ஆடம்பரத்துக்கு மட்டும் தேவை, நம்மளுடைய தேவையான விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிறோம். இன்னைக்கு அறிவியல்ங்கிறது உனக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய இன்ப துன்பத்தை சரி பண்றதுக்கு. அதனாலதான் எங்க குடும்பத்துல வராத சண்டையான்னு கேட்பாங்க. நாங்க சின்ன வயசுல போடாத சண்டையா, நாங்க அப்பா அம்மாவும் போடாத சண்டை, உங்க அப்பா என்ன இவ்வளவு அடிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி ஒரு ஊருக்குள்ள நீங்க போகணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு குடும்பம் கூடி வாழும்போது டே இருடா நீ கொஞ்ச நாள் வெளியூர்ல இரு அப்படி சொல்லுவாங்க. யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. அடிச்ச உடனே உனக்கு நீ வேண்டாம், எனக்கு நான் வேண்டாம். இப்போ ஒரு நெகட்டிவ் இன்னொரு நெகட்டிவ் கல்யாணம் பண்ணும்போது, அதனாலதான் ஒன்றுக்கு ஏற்பட்ட திருமணமும் ஒன்றுக்கு மேற்பட்ட பலதார உறவுகளும் வர காரணம். உங்களுக்கு ஒரு விஷயம் நெகட்டிவ், அதே நெகட்டிவோட நீ இன்னொரு திருமணம் பண்ணும்போது அது இன்னும் நெகட்டிவ். இப்ப என்ன ஆயிடுதுன்னா இது கட் ஆயிடுது. அப்ப என்ன ஆயிடுதுன்னா உனக்கு வாழ்க்கையே சீரழிஞ்சிருது. இப்ப ரெட்டுங்கிறது செவ்வாய், ரெட்டுங்கிறது செவ்வாய், ரெட் லைட் ஏரியாங்கிறது.
ம்
அப்போ உங்களுக்கு ரெட்டுங்கிறது என்னைக்குமே அலர்ட்டு, கிரீனுங்கிறது வந்து நாரம் உங்களுக்கு ஓகே. எல்லோ போட்டான்னா நீ நிதானமா போகணும் அப்படின்னா குரு உங்களுக்கு அதை நிதானப்படுத்தும்.
ம்
குரு உங்களுக்கு ஓரளவுக்கு நிதானப்படுத்தும். புதன் அப்படிங்கிறது புத்தி, குருங்கிறது அறிவு, அதை ஓரளவுக்கு நிதானமா கொண்டு போயிடலாம். புதனுங்கிறது புத்தி அழகா கொண்டு போயிடும். இந்த புத்தியை பயன்படுத்தலைன்னா ரொம்ப கஷ்டம், இந்த ரெட்டை ஜெயிக்க முடியாது. இந்த புதன்கிற கிரீன் சிக்னல் இருந்தது அப்படின்னா, புத்தி இருந்ததுன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். உன் புத்தியை கொண்டுதான் பார்க்கணும் ஜோதிடம். ஜோதிடம்ங்கிறது வந்து ஒளி, இறந்த ஆன்மாவுக்கு இருக்கிறது ஒளி, இறைவன் இருப்பது ஒளி, இந்த உலகம் ஒளி பெறுவது சூரியன்கிற ஒளி, இங்க எல்லாமே ஒளிதான். ஜோதிடம் அப்படின்னா ஜோதி என்பது ஒளி.
ஜோதினா ஒளி. அப்போ உங்களுக்கு இந்த ஜாதகத்தை வச்சு எல்லாமே தீர்க்கலாம். முதல்ல அதுக்கு உண்டான விஷயங்கள் தெரியணும். என்ன கிரகம் கெட்டிருக்கோ அந்த உறவு கண்டிப்பா கெட்டிருக்கு. ஒருத்தனுக்கு சூரியன் கெட்டு போச்சு, நீ என்ன லக்னமா வேணாலும் இருந்துட்டு போ, சூரியன் நீச்சம், நீ உன் தாத்தா சொத்தை அனுபவிக்கிற யோகம் இருக்க. கேட்டா எங்க தாத்தா சொத்தே இல்லாமா, அதுவும் இருக்காது. இல்ல தாத்தாவே நாங்க பூர்வீகத்தில காலி பண்ணியாச்சு, நான் வேண்டான்னு கொடுத்துட்டேன், எல்லா கணக்கும் ஒண்ணுதான். சில பேருக்கு இருக்கும், அது அப்பா பேர்ல மாத்தி உனக்கு சில பேருக்கு அந்த குடுப்பினை கொடுத்துருக்கோம். சில பார்வை இருந்தால், சில பார்வை யோகம் இருந்தால், அதுக்கு தான் சொல்லுவேன் இந்த குரு புதன் இந்த விஷயம் உங்களுக்கு நல்லா பாத்துங்க. செவ்வாய் கிரீனு இந்த மூணு தான் சிக்னலாவே இருக்கும், பார்த்துருக்கீங்களா? நில் கவனி செல் அப்படின்னா ரெட்டு போட்டுருச்சுன்னா நின்று. அப்போ உனக்கு அந்த கெட்டது நடக்குதுன்னா முதல்ல நில்லு. எல்லோ போட்டதுக்கு அப்புறம் தான் ரெட்டு வரும். டே உனக்கு கவனம் தேவை, உனக்கு கெட்டது நடக்க போகுதுங்கிறத குரு முதல்ல உணர்த்துவார். குருனா தந்தை, குருனா தந்தை. அவர் சொல்லுவார் கொஞ்சம் பொறுமையா இருடா அப்படின்னு. அவசரம், வாழ்க்கையிலையும் அவசரம், இன்னைக்கு இருக்கிற சமூகமும் அவசரம், எல்லாமே அவசரம், அவசர உலகம் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்தினுடைய நெகட்டிவ் கர்மா, அந்த கர்மாவுக்கு ஏற்ற நன்மை இருக்கு, அதை தேடுனா கிடைக்கும். நாம நம்ம கையில அதாவது எப்படி சொல்றான்னா, தேன் இருக்குன்னா அதை சுத்தி நிறைய ஈக்கள் இருக்கும். அந்த தேனியிலிருந்து தேனை எடுக்கிற வித்தை எல்லாருக்கும் தெரியலனாலும் பொறுமையா இருந்தா கிடைக்கும். நீ இப்போ ரொம்ப பொறுமையா இருக்குன்னு அமாவாசைக்கு போனீங்கன்னா இருட்டுல ஒண்ணுமே கிடைக்காது. அதுதான் இருட்டுல கோயிலுக்கு போறதுன்னா தேன் கிடைக்குமானா கிடைக்காது. பௌர்ணமிக்கு தேன் நிறைய கிடைக்கும். அப்போ பௌர்ணமிங்கிறது எப்பேற்பட்ட அமிர்தம்னு பார்த்துக்க. தேனினும் இனிது தமிழ், தமிழிலும் இனிது ஜோதிடம். ஏன்னா தமிழனால் உருவாக்கப்பட்டது. தமிழுங்கிறது மொழி கிடையாதுங்க, இரு வெளி. அதான் சொல்லுவாங்க, வல்லினம் மெல்லினம் இடையினம், இந்த ஒவ்வொரு எழுத்தை சேர்த்து தான் தமிழ். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூன்றையும் அது சரிப்படுத்தும். அப்ப நமக்கு இறந்த காலத்திலிருந்து நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் வழி இறந்த காலத்துல இருக்கு, அதை நாம தேடுனா கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு கிரகத்தினுடைய தன்மையை வச்சு நம்ம லைஃப்ல வந்து என்ன நடக்குது, என்ன கெட்டது நடக்க போதா. அப்ப நம்ம வந்து குடும்பத்தை வந்து, அதாவது உனக்கு ஒரு இன்னைக்கு உனக்கு தெப்பா தெரிகிறது, இப்ப ரெண்டு பேத்துக்கு சண்டை. இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நான் என் தரப்புப்பட்ட நியாயத்தை சொல்லுவேன், ஆப்பர்நெட் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லுவாங்க. இப்போ வந்து அதுக்கு ஒரு 10 பேர், இதுக்கு ஒரு 10 பேர் இருப்பான். இப்ப இது ரெண்டுமே வேண்டான்னு சொன்ன உனக்கு இன்னொரு தப்பான ஒரு விஷயம், தப்பான உறவு உனக்கு சரியாப்படுது, இன்னொரு தப்பான உறவு உனக்கு சரியாப்படுது. ஆனா இதே இடத்துல இந்த தப்பை சரி பண்ற இடத்துல யாரும் இல்லை.
அதுதான் அந்த கிரகத்தினுடைய பிளஸ். ஏன்னா உன்னை அதை சிந்திக்க விடாது, செயல்பட விடாது. அதனாலதான் தீதும் நன்றும். இங்க தவறு யாரு செஞ்சாலும் நான் அதை வந்து தவறுன்னு சொல்றேன். சரி, அது கிரகங்களின் இயக்கம், அது அவங்கள பாதிப்பு உண்டாகுது. அதை மாத்துறதுக்கு உண்டான வழியை நான் சொல்லிடுறேன். இங்க எல்லாத்தையும் மாற்ற முடியும். மாற்றம் ஒன்றே மாறாதது இந்த உலகத்துல. இறை, அதாவது முயற்சி உடையார் இகழ்ச்சி அடைவார், சாரி இகழ்ச்சி அடையார். எந்த ஒரு முயற்சியும் தொட்டனை தூறும் மணற்கேணி மான்றருக்கு கற்றனை தூறும் அறிவு. எந்த அளவுக்கு தோன்றுமோ அந்த அளவுக்கு அறிவு இருக்கும். இந்த பில்டிங்கிறது நம்ம போடுற பேஸ்மெண்ட் மாதிரி, ஆனா ஜோதிடம்ங்கிறது நம்ம போடுற விதை மாதிரி. அந்த மண் இறுக பிடிச்சிருச்சுன்னா மரத்தை வேணா வெட்டலாமே தவிர வேரோட புடுங்க முடியாது. அந்த மாதிரி இதை சாய்க்கலாம், மரத்தை சாய்க்க முடியாது. ஆலமரம் மாதிரி நம்ம குடும்பம், அந்த ஆலமரத்தினுடைய மொத்த வேர்களும் தெரிஞ்சவன ஒருத்தனை அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுக்கு முதல்ல நவ கிரகத்தினுடைய இதுதாங்க ஜோதிடம். அதைத்தான் நாம நாலு இப்படி கட்டம் போட்டு வச்சிருக்கோம். ஜோதிடங்கிறது உலகம் ஒரு உருண்டை தானே, அதான் அப்படி போட்டு வச்சிருக்கோம்.
இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு நான் ஷூட் பண்ண வரும்பொழுது ஒரு காவல்துறை அதிகாரிக்கு நீங்க பேசிட்டு இருந்தீங்க, அவரோட பேசிட்டு இருந்தீங்க. அவருக்கு ஜாதகம் இல்லை, ஆக்சுவலி பெயர் மட்டும் தான் சொன்னாரு.
ஆமா
நான் ரொம்ப ரொம்ப வியந்து போயிட்டேன், அவருடைய வரலாறே நீங்க தோண்டி எடுத்துட்டீங்க. அது போக ஒரு நம்பர் சொல்லுங்க, நீங்க அவருக்கு 3ஆம் நம்பர் சொன்னாரு.
ஆமா,
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அவரோட டோட்டல் ஹிஸ்டரியுமே நீங்க எடுத்துட்டீங்க.
மூணாம்
அவர் ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு,
நம்பர் சொன்ன உடனே அவர் உட்கார்ந்து இருந்த இடம் வந்து மீனம். எனக்கு அவர் உட்கார்ந்திருந்த மீனத்துல வந்து குரு. அப்போ மீனங்கிற குரு வீட்டையும் எடுத்தாச்சு, தனுசுங்கிற குரு வீட்டையும் எடுத்தாச்சு. மீனத்தை லக்னமா போட்டுட்டேன். மீனத்தை லக்னமா போடும்போது தனுசுங்கிறது 10ஆம் வீடு. இப்போ 10ஆம் வீடுங்கிறது உங்களுக்கு வந்து இன்னொன்று வைத்தியம் கணக்கு பண்ணுவேன் நான் வந்து காலில் வந்து பாதம் 12 வரை கணக்கு பண்ணுவாங்க. அதனால தான் முட்டில் அடிபட்டிருக்கேன்னு கேட்டேன். ஏன்னா உங்களுக்கு சனி கனெக்ஷன் இருக்கு. 11ஆம் இடம் 12ஆம் வீடு சனி. சனினாலே உங்களுக்கு வந்து 12ஆம் வீடு மருத்துவம் கண்டிப்பா ஏதாவது ஒன்று. அதனாலதான் அவங்க வீட்டுல அடிபட்டது. அந்த மாதிரி விஷயங்கள் பேச முடியல, அழுதுட்டார் அப்படின்னா குரு எங்க நீச்சதுங்கிறதையும் எடுத்துருவேன்.
அவரால் பேசவே முடியல.
ஏன்னா குரு 5ஆம் வீட்டுல நீச்சம், இப்ப ஆண் வாரிசு இல்லை. அதாவது உங்களுக்கு பெண்ணும் வாரிசு தான், ஆனா அந்த வீட்டுக்கு 5ஆம் வீடு சந்திரன் வீடு, அதனால பெண் குழந்தை, அதனால அந்த குழந்தை மேல அவ்வளவு பாசம் வைக்கிறாரு. 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், அங்க செவ்வாய். அந்த செவ்வாயால தான் அவன் மனைவிக்கு சில விஷயம். அப்போ அந்தந்த அவர் சொல்றாரு, நான் வந்து இந்த மலைக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அப்போ அந்த மலை மேல ஏறும்போது அதனுடைய பாதிப்பை காட்டும். சில விஷயங்களை அது கரெக்டா நம்ம எடுக்கும்போது அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சு, அதாவது நெருப்பு குழம்பு இருக்கிற இடத்துல போய் நாம கொண்டு போய் இன்னும் கொஞ்சம் பெட்ரோல் ஊத்தினா எப்படி இருக்கும், அவ்வளவுதான். ஒரு சில விஷயங்கள் அதாவது எதிர்மறையா தான் நம்ம செயல்படணும். அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு வினைக்கு இன்னொரு எதிர்வினை அதை சமன் செய்யும். ஒரு வினைக்கு இன்னொரு எதிர்வினை சமன் செய்யும். அதனாலதான் செய் வினைய செய்யப்பாட்டு வினை அதை மாத்தும். இங்க அதைத்தான் செய்வினைன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. எந்த ஒரு விஷயத்தை நீ செய்யாம விட்டுருக்கியோ அது செய்வினை. அதை செயல்படுத்தும் போது செய்யப்பாட்டு வினையாக மாறும்போது லைஃபே மாறும். இந்த உலகத்துல 40,000 வருஷம் வாழ்ந்த நம்ம சித்தர்கள், நம் முன்னோர், நம்மளால 40 வருஷம் தான் வாழ முடியுது. இதே 40 ஒரேடியா உயர்த்த சொல்லல, தலைமுறை தலைமுறையா கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்த சொல்றேன். அட்லீஸ்ட் ஒரு 120 வருஷம் 3 தலைமுறையாவது வாழுங்க. வாழ்றதுக்கு வழி இருக்கு, வாழ வையகம் இருக்கு. அதை வாழ சொல்லி கொடுக்கறதுக்கு நமக்கு நிறைய அறிவுரை இருக்கு. நிறைய ஓலைச்சுவடிகள் உள்ள பக்கத்தை காணும். இங்க இருக்கிற பிரச்சனை இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி சொல்றதுக்கு நிறைய இது இருக்கு. அது பேர் என்னது? ஓலைச்சுவடி இருக்கு. எதுலையும் தீர்வு இருக்கிறத காணும். அந்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும். விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி நிறைய பக்கத்தை காணும். இங்க நல்லது பூரா தமிழனுடைய பாரம்பரியம் பண்பாடு எல்லாமே அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதை முடிஞ்ச வரைக்கும் தோண்டலைனாலும் தேடுங்க, நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும்.